ஹாய் ஃப்ரெண்ட், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போல்லாம் சரியாகவே வியூஸ் போக மாட்டேங்குது. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் பேசுகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஜானகி பார்த்தீங்கன்னா ரகுராம் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்க காலில் விழுந்து கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா கதிர் வந்து தண்டனை அணிவிச்சுக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக அந்த தண்டனை வந்து நான் தான் அணிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பார்த்தீங்கன்னா நேராக ஸ்டேஷனுக்கு போய்த்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஜானகியையும் அரெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே லாக்கப்பில் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. மாயாவும் தனாவும் பார்த்தீங்கன்னா ஜானகி மடியில் தூங்கியிருப்பாங்க. அப்போ ஜானகி பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் தான் அங்கேருந்து எழுந்திரிச்சு போயிருப்பாங்க. அப்போ தனாவும் மாயாவும் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே ஜானகி வந்து பார்க்குறாங்க. ஜானகி வந்து அங்கே இல்லைன்னு சொல்ல ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா என்ன பண்ணுறாங்கன்னா பெரியம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு எங்கே பார்த்தாலுமே போய் தேடி பார்க்குறாங்க. கிச்சனில் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எங்கேயுமே இல்லை. அப்போ உடனே மாயா வந்து நினைக்கிறாங்க, பெரியம்மா வந்து எங்கே போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா மாயா வந்து எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் மாயா தேடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சிவராமன் வந்து அங்கே வராங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து கேட்குறாங்க, என்ன மாயா அப்படின்னு. அதுக்கு உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா எங்கேயாச்சும் பார்த்தீங்களா? அப்போ உடனே சிவராமன் வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா இங்கே எங்கேயாச்சும் தான் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை மாமா, நான் பெரியம்மா வந்து எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டு அவங்க எங்கேயுமே இல்லை, வீட்டில் இல்லைன்னா அவங்க வேற எங்கே மாயா போகிறாங்க அப்படின்னு சிவராமன் பார்த்தீங்கன்னா மாயா கிட்டே கேட்குறாங்க. அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, அதான் மாமா எனக்குமே தெரியலை. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பத்மாவும் பார்வதியும் வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து சிவராமன்ட்ட கேட்குறாங்க. அப்போ சிவராமன் உடனே சொல்கிறாங்க, அண்ணி வந்து வீட்டில் இல்லையா, அதை பற்றி தான் நானும் மாயாவும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ உடனே பார்வதி வந்து கேட்குறாங்க, அண்ணி இல்லைன்னா வேற எங்கே போயிருப்பாங்க? இப்போல்லாம் அவங்க என்ன சொல்லிட்டா போகிறாங்க, வாராங்க திடீர்னு போகிறாங்க, அவங்க எங்கே போகிறாங்கன்னு நமக்கா தெரியும் அப்படின்னு பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சிவராமன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க. நானும் மாயாவும் காலையில் அண்ணியை காணோம்னு ரொம்ப பதற்றத்தோடு தேடிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ அந்த நேரம் ரகுராம் வராங்க. சிவா என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து சொல்கிறாங்க, இல்லைண்ணா காலையிலேருந்து அண்ணியை காணும், அதை பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நக்கலாக பேசிக்கிட்டு இருக்காங்க அண்ணியை காணும்னு சொன்னதோட. அப்போ உடனே சிவராமனோட அம்மா வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஜானகி வந்து ஏதாச்சும் கோயிலுக்கு போயிருப்பா, தனா உங்ககிட்ட எதுவும் சொல்லிட்டு போனாலா அப்படின்னு தனா பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே தனா வந்து சொல்கிறாங்க, இல்லை பாட்டி என்கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லிட்டு போல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே போலீஸ் வண்டி வந்து நேராக ரகுராம் வீட்டுக்கு வருது. அப்போ குருபரன் பார்த்தீங்கன்னா கதிரை அழைச்சிக்கிட்டு நேராக ரகுராம் வீட்டுக்கு வராங்க. கதிரை பார்த்த உடனே எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம அதிர்ச்சியில் வந்து வீட்டில் நிற்கிறாங்க. அப்போ ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா கதிரை பார்த்த உடனே செம டென்ஷனில் குரு இவனை எதுக்கு கூட்டிகிட்டு வந்த, இவனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் அந்த பஞ்சாயத்திலே சொல்லிட்டேன். இந்த கொலகார பையெல்லாம் அந்த வீட்டிலே கால் எடுத்து வைக்கக்கூடாது, இவன் மரண தப்புக்கெல்லாம் இவன் வந்து தூக்கில் போடணும், அரெஸ்ட் பண்ணவனை இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்த, இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து முதல்ல ஜெயிலில் போடு அப்படின்னு ரகுராம் பார்த்தீங்கன்னா கோவத்தோட சொல்கிறாங்க. அப்போ உடனே குருபரன் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் பண்ண முடியாதுப்பா, ஏன்னா இவன் அந்த தப்பை பண்ணவே இல்லை அப்படின்னு குருபரன் சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை வந்து எல்லாருமே கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவராமன் வந்து கேட்குறாங்க, இவன் தப்பு பண்ணான்னு தானே சொல்லி அரெஸ்ட் பண்ணீங்க, அப்புறம் எப்படி இவன் தப்பு பண்ணலான்னு சொல்கிறீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணவங்களே எங்கள் ஸ்டேஷனில் வந்து சரணடைஞ்சிட்டாங்க, அதனால தான் நான் கதிரை வந்து கலைச்சிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு குருபரன் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேரதிர்ச்சியில் வந்து அங்கே நிற்கிறாங்க. அப்போ சிவராமன் வந்து கேட்குறாங்க, இன்னொருத்தவங்க வந்து சரணடைஞ்சிட்டாங்களா, யாருங்க அது, இப்போவே சொல்லுங்க அப்படின்னு. உடனே ரகுராமும் கேட்குறாங்க, குரு யார் சரணடைஞ்சா?
ஜானகி அம்மா தான் குரு சொல்கிறாரு. அப்போ அதை கேட்டுட்டு ரகுராமுக்கு பார்த்தீங்கன்னா இடியே விழுந்த மாதிரி ஆகிடுது. அப்போ ஒரு சின்ன பிளாஸ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ ஜானகி பார்த்தீங்கன்னா குருபரன் வந்து எல்லா உண்மையுமே சொல்லியிருப்பாங்க. அதை வந்து எல்லாத்தையுமே ரகுராம் கிட்ட வந்து குருபரன் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஜானகி பார்த்தீங்கன்னா கம்பி எடுத்து கார்த்திக் மண்டையில் அடிச்சிருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே குருபரன் வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு குருபரன் பார்த்தீங்கன்னா நான் இதை எதையுமே நம்ப மாட்டோமா, நீங்கள் வந்து கதிரை காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்னு ஜானகியை பார்த்து சொல்லுவாங்க. அப்போ ஜானகி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே சொல்லுவாங்க, நான் தான் கார்த்திகை கொலை பண்ணினேன், அதை எழுதியுமே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அது கேட்டுட்டு குருபரன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைவார். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா கதிர் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறத பார்த்துருவாங்க. அப்போ உடனே கதிர் வந்து கேட்பாங்க, அதை நீங்களாம் எதுக்கு இவ்வளோ தூரம் வரீங்க? கதிர், நான் பண்ணின தப்புக்கு தான்ப்பா நீ தண்டனை எதுக்கிட்டு நீ ஜெயிலில் உட்காந்துருக்க, அதனால தான் நானே பழிய சுமந்துக்கிட்டு இங்கே வந்துட்டேன். அப்போ உடனே கதிர் வந்து சொல்லுவாங்க, அத்தை நீங்கள் பொய் சொல்லாதீங்க அத்தை, என்ன காப்பாற்றுறதுக்காக தான் அப்படி பொய் சொல்கிறீங்க, ப்ளீஸ் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. இல்லைப்பா கதிர், உண்மையிலேயே கார்த்திக் வந்து நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லி ஜானகி பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே கதிர்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கதிரும் பார்த்தீங்கன்னா செமையாக ஷாக்காக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுட்டு கதிர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் அங்கே நடந்திருக்கும். அதை எல்லாத்தையுமே ரகுராம் கிட்ட வந்து குருபரன் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு மாயாதானா சிவராம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேர் அதிர்ச்சியில் வந்து நிற்பாங்க. அப்போ மாயா உடனே சொல்லுவாங்க, ஏன் பெரியம்மா அப்படி தப்பான முடிவு எடுத்தீங்க, நான் தான் எப்படியாவது கதிரை வந்து வெளியில் கொண்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு மாயா ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டியுமே ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தனா உடனே ரகுராம் கிட்ட வந்து சொல்லுவாங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்து எதுவுமே தெரியாது, கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ உடனே தனாவோட பாட்டி வந்து கேட்பாங்க, அப்புறம் வேறு எதுக்காக ஜானகி வந்து போய் ஸ்டேஷனில் வந்து சரணடைஞ்சிருக்கா, வேறு எதுக்காக ஸ்டேஷனுக்கு போயிருப்பா, எல்லாமே அந்த கதிர் பையில காப்பாற்றுறதுக்கு தான் அப்படின்னு பார்வதி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே பத்மா வந்து சொல்லுவாங்க, ஆமாம் நீ சொல்கிறது உண்மைதான் பார்வதி, அண்ணன் வேற காளியம்மன் கோயிலில் காசு வெட்டி போட்டு கதிருக்கு நம்ம குடும்பத்துக்கு அந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதனால தான் ஜானகி வந்து எப்படியாவது கதிரை ரிலீஸ் பண்ணணும், இந்த குடும்பத்தோட கதிரை வந்து சேர்க்கணும்னு பிளான் பண்ணி தான் ஜானகியே போய் உண்மையை ஒத்துக்கிட்டா, எல்லாமே அந்த கதிரை வந்து காப்பாற்றுறதுக்காக தான் ஜானகி வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்லுவாங்க, ஒரு நல்ல குடும்பத்துலேருந்து ஒரு கொலகார பயலுக்காக கொலப்பள்ளி ஏற்றிக்கிட்டு போயிருக்கான்னா அவளுக்கு வந்து நானும் என்னோட பொண்ணும் இந்த குடும்பமும் முக்கியம் இல்லை, அவளுக்கு வந்து என்றைக்குமே அந்த கதிர் தான் முக்கியம், அவளுக்கு வந்து நானும் என்னோட பொண்ணும் முக்கியம்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக ஜானகி வந்து போயிருக்க மாட்டா. இப்போ இந்த கொலகார பயலுக்காக குடும்ப மானத்தையே ஜானகி வாங்கிட்டு போயிட்டா. அண்ணா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கண்ணே, கண்டிப்பாக அண்ணி வந்து அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கண்ணே அப்படின்னு சிவராமன் பார்த்தீங்கன்னா ரகுராமுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரகுராம் பார்த்தீங்கன்னா எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்மாவும் பார்வதியும் சேர்ந்துக்கிட்டு குடும்பத்தோட மான மரியாதை எல்லாமே போச்சு, எல்லாத்தையுமே இந்த அக்கா வந்து எல்லாத்தையுமே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ரகுராம் வந்து ரொம்ப ஏற்றி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரகுராமும் பார்த்தீங்கன்னா பார்வதியும் பத்மாவும் பேசுறதை கேட்டுட்டு ஜானகி மேலே வந்து ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க. அப்போ உடனே பார்வதி வந்து சொல்லுவாங்க, அந்த ஜானகி அக்காவுக்கு வந்து என்னைக்குமே நம்ம பெருசாக இல்லை, என்னைக்குமே அந்த கதிர் மாயாவும் தான் பெருசாக போய்த்தாங்க, நம்ம குடும்பத்துலேருந்து யாராவது போலீஸ் ஸ்டேஷன் வாசலை போய் மிதிச்சிருக்காமா, எல்லாத்தையுமே மானத்தையே வாங்கிட்டாங்களே, அது மட்டும் இல்லை நம்ம அண்ணனையும் தலைகுனிய வச்சுட்டு போய்த்தாங்க, எல்லா அசிங்கமும் நமக்கு தானே அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் அண்ணியை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறத விட்டுட்டு வேற வேலை ஏதாச்சும் இருந்தால் பாருங்க, ஆனால் நீங்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்டுட்டு நீங்கள் நம்பிடாதீங்கன்னு, அண்ணாவோட வாழ்க்கை வந்து பாலா போயிருமேன்னு நினச்சி தானே அண்ணி வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க, மித்தபடி அண்ணி வந்து எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாங்கண்ணே, அண்ணா கோயிலில் காசு வெட்டி போடுறதை மட்டும் இப்போதைக்கு பண்ணாதீங்கண்ணே அப்படின்னு சிவராமன் வந்து சொல்லுவாங்க. அப்போ அதை கேட்டுக்கிட்டு இருந்த ரகுராம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு, சிவா நான் சொன்னது தான், கண்டிப்பாக இந்த கொலகார பயலுக்கு நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எப்பொழுதுமே இந்த கொலகார பையன் வந்து என் பொண்ணுக்கு புருஷனாவோ இல்லை எனக்கு மருமகனாவோ இருக்கக்கூடாது, அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு கதிர் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவார். அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்லுவாங்க, என்றைக்குமே நான் பஞ்சாயத்தில் சொன்னதான் இன்றைக்கி சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த கொலகார பயலுக்கும் நம்ம குடும்பத்துக்கு அந்த சம்மந்தமும் இல்லை, நாளைக்கு கண்டிப்பாக காளியம்மன் கோயிலில் இவன் வரவே வேண்டாம்னு நான் காசு வெட்டி போட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் பார்த்தீங்கன்னா கோவத்தோட அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனாவை தான் காட்டுவாங்க. தனா பார்த்தீங்கன்னா கதிரை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா மாயா பார்த்தீங்கன்னா சார் நான் பெரியம்மா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குருபரனோட ஏறி போயிடுவாங்க காரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி வீட்டை தான் காமிப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பசுபதியும் புவனேஸ்வரியும் உட்காந்துருப்பாங்க. அப்போ லிங்கம் பார்த்தீங்கன்னா டோர் கதவை வந்து தட்டுவாங்க. லிங்கம் வந்து டோர் கதவை தட்டின உடனே பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்பவே பயந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்தி உடனே வெளியில் வருவாங்க. கார்த்தி வரதை பார்த்துட்டு புவனேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, கார்த்தி நீ உள்ளே போ, நான் போய் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா பசுபதியை பற்றி பார்க்க சொல்லுவாங்க. பசுபதியும் பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே போய் அந்த கதவை வந்து திறப்பாங்க. அப்போ லிங்கத்தை பார்த்த உடனே பசுபதி வந்து கேட்பாங்க, என்னையா எதுக்கே காலையிலே வந்து கதவை தட்டுற, நாங்கள் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டோம். அட ஒரு முக்கியமான விஷயங்க, அதனால தான் நான் காலையிலேருந்து உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன், எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்னு லிங்கம் பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து நேராக புவனேஸ்வரி இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் லிங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜானகி வந்து கதிருக்கு பதிலாக போய் ஸ்டேஷனில் வந்து சரணடைஞ்சிருப்பாங்க. அதை வந்து புவனேஸ்வரி கிட்டையும் பசுபதி கிட்டையும் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே செம அதிர்ச்சியில் நிற்பாங்க. அப்போ பசுபதி உடனே கேட்பாங்க லிங்கத்துக்கிட்ட, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு. ஆமா எனக்கு இப்போ தான் பார்வதி வந்து சொன்னான். அதை கேட்டுட்டு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது, அந்த ரகுராம் குடும்பம் வந்து நாசமாக போயிட்டு இருக்குது, அப்படியே தான் நடக்கணும், கண்டிப்பாக ரகுராம் குடும்பம் வந்து ஒன்றும் இல்லாமல் தான் போகணும் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ புவனேஸ்வரி உடனே லிங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க, அப்போ அந்த கதிரை வந்து என்ன பண்ணுனாங்க அப்படின்னு. அதுக்கு உடனே லிங்கம் வந்து சொல்கிறாங்க, அந்த கதிரை வந்து வெளியில் விட்டுட்டாங்க. அதை கேட்ட உடனே புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, அப்போ கதிரை வந்து வெளியில் விட்டுட்டாங்கன்னா அப்போ கதிர் நல்லவன்னு தெரிஞ்சுட்டு அந்த தனாவையும் கதிரையும் சேர்த்து வச்சிட மாட்டாங்களா? அட பொங்கங்க நீங்கள் வேற, அந்த ஜானகி வந்து கொலை பண்ணணும்னு சொன்னதே யாரும் நம்பல, இதில் வேற தனாவையும் அந்த கதிரையும் வேற சேர்த்து வைக்கிறாங்களாம். நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த தனாவும் கதிரும் என்றைக்குமே சேர மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி மேடம். அது மட்டும் இல்லை, இந்த ஜானகி வந்து கதிரை காப்பாற்றுறதுக்காக தான் சரணடைஞ்சிருக்காங்கன்னு நான் சொன்ன மாதிரியே காளியம்மன் கோயிலில் வந்து அந்த கதிர் பயலுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு காசு வெட்டி போடுறேன்னு ரகுராம் சொல்லியிருக்காருல, அதையுமே நாளைக்கு அவர் பண்ணுறாராம். எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் பார்வதி வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, ஆமா நீங்க நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அந்த ரகுராம் வந்து தன்னோட பொண்டாட்டியை விட அவனோட குடும்பம் மரியாதை மானம் அதான் அவனுக்கு முக்கியம். நம்ம நினச்ச மாதிரியே ரகுராம் பொண்டாட்டி வந்து ஜெயிலுக்கு போகிறா, ரகுராம் குடும்பமே நடுத்தருவுக்கு வர போகுது, இது எல்லாமே எனக்கு பார்க்கும்பொழுது சந்தோஷமா இருக்குது. அவன் பொண்ணு வந்து எப்படியுமே வெளியில வந்து வாழ வட்டியாக இருக்க போறா, இதுக்காக தான் நான் இத்தனை நாளாக காத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாயாவை தான் காட்டுறாங்க. குருபரன் பார்த்தீங்கன்னா நேராக மாயாவை வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்போ மாயா பார்த்தீங்கன்னா ஜானகியை பார்த்துட்டு ரொம்பவே கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பெரியம்மா இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டீங்களே பெரியம்மா, நான் தான் சொன்னேன்னா பெரியம்மா எப்படியாவது வக்கீல வச்சு கதிரை வந்து நான் வெளியில் அழைச்சிட்டு இருந்தாருன்னு, அதே மீறி நீங்கள் எதுக்கு பெரியம்மா இப்படி ஒத்துக்கிட்டீங்க? மாயா எனக்கு வந்து தனா வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக வேறு வழி தெரியல மாயா, அதனால தான் நான் கதிருக்கு பதிலாக வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு நான் உள்ளே வந்துட்டேன். இல்லை பெரியம்மா, நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் கூட என் வார்த்தையை கூட நீங்கள் கேட்கலையே பெரியம்மா, நீங்கள் வந்து இப்போ இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பெரியம்மா அப்படின்னு சொல்லி மாயாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி உடனே சொல்கிறாங்க, நான் தான் அந்த கொலை பண்ணணும்னு தெரிஞ்ச பத்தில, இதுக்கப்புறம் கதிரை வந்து அவர் ஏற்றுக்கிடுவார்ல, இனிமேல் காசு வட்டி போட மாட்டார்ல அப்படின்னு சொல்லி ஜானகி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாயா உடனே சொல்கிறாங்க, அவங்க வந்து உங்களை விட ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க பெரியம்மா, கதிர் வந்து எனக்கு என்றைக்குமே மாப்பிள்ளையும் இல்லை, அதே மாதிரி தனாவுக்கு புருஷனும் இல்லை, அவன் என்றைக்குமே ஒரு கொலகார பையன் தான். அவனை வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே சேர்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, நான் கண்டிப்பாக சொன்ன மாதிரியே நாளைக்கு காளியம்மன் கோயிலில் போய் நான் காசை வெட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கா பெரியம்மா. அதை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பெரியம்மா அப்படின்னு சொல்லி மாயா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்போ ஜானகி உடனே மாயா சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்பவே சாக்காயிருவாங்க. அப்போ ஜானகி உடனே சொல்லுவாங்க, ப்ளீஸ் மாயா சொல்லு மாயா, அந்த தப்பு பண்ணுனது எல்லாமே நான் தானே, கதிர் வந்து எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லு மாயா. இல்லை பெரியம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் என்ன சொன்னாலும் அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே நம்ப மாட்டாங்க பெரியம்மா. நீங்கள் தான் கதிர்க்காக பழிய சுமந்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்திருக்கீங்கன்னு எல்லாருமே அங்கே நம்பிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தூரமும் சொல்லி பார்த்துட்டேன் பெரியம்மா, அதை வந்து கண்டிப்பாக பெரியப்பா கேட்கவே மாட்டேங்கிறாரு. பெரியப்பா வந்து கதிரே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாரு பெரியம்மா. இப்போ என்ன தான் பெரியம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி மாயா வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ ஜானகி உடனே சொல்லுவாங்க, மாயா நீ இருக்க தைரியத்தில் தான் நான் அங்கே வந்திருக்கேன். என்றைக்குமே தனாவும் கதிரும் என்றைக்குமே பிரியக்கூடாது, அது உன் கையில் தான் இருக்குது. தனாவையும் கதிரையும் ஒன்று சேர்க்கறது உன்னோட பொறுப்பு மாயா. என்றைக்குமே நீ பிரிய விட்டுறாத. நான் ஜெயிலுக்கு போனால் கூட நீ தான் தனாவையும் கதிரையும் பத்திரமா பார்த்துக்கணும், சத்தியம் பண்ணு.